ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து காவேரியை பார்த்து கேட்பாரு, என்னால் இந்த நிமிஷம் கூட போய் உங்கள் அக்கா கிட்ட வந்து கிளாரிட்டி பண்ணின்னு வரோம், க கங்கா கூட நீ நீங்களும் காவேரியும் போயிட்டு வந்தீங்களான்னு என்னால் கேட்க முடியும். ஆனால் நான் கேட்க மாட்டேன். நான் கேட்டால் உன்னை சந்தேகப்படுறேன்னு ஆகிடும். ஆனால் உன் மனசில் நீ ஏதோ நினைக்கிற, ஆனால் என்கிட்ட மறைக்கணும்னு நினைக்கிற, அது என்ன தான் தெரியல. ஆனால் நீ தாம்மா என்கிட்ட சொல்லணும். நீ சொல்லனா எப்படி என்னால் புரிஞ்சுக்க முடியும்? உன்கிட்ட ப்ரெஷர் பண்ணி கேட்குற சூழ்நிலையிலும் நான் இல்லை. என் காவேரி என்கிட்ட பொய் பேச மாட்டான்னு நான் நினைக்கிறேன் காவேரி என்னும் போது, அப்போ காவேரி கிட்ட எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் காவேரி நான் உனக்கோசரம் நிற்பம்மா, நீ ஏன் என்கிட்ட தயங்குறேன்னும் போது விஜய் அந்த மாதிரி பேசும்போது காவேரி அங்கேருந்து படுத்துன்னு வந்து அப்படியே விஜயோட கை மேலே வந்து படுக்கும் போது விஜய் அப்படியே நெத்தியில் வந்து முத்தம் கொடுப்பாரு. நீ தாண்டா என் உலகம், நீ தாண்டா என் உயிர், நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லைன்ட்டு விஜய் பேசும்போது அப்பா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி கப்புள் சேர்ந்து வாழணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.